எனக்கான சொந்த வீடு எப்போ வாங்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு இளம் வயதிலேயே நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்களோட கமிட்மெண்ட் ஒன்று, கொஞ்சம் வருஷத்துக்கு கழிச்சு அதை நீங்க ஒரு முதலீடா போட்டு. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி சுகன்யா. இப்போல்லாம் யங் ப்ரொஃபஷனல்ஸ்லாம் ஒரு 25 வயசுக்குள்ளேயே ஒரு ஃப்ளாட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒரு சவுண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டா அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு 50 லேக்ஸுக்கு வீடு வாங்கணும் அப்படின்னா 20% டவுன் பேமெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் கட்டுறீங்க. மிச்சம் 40 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் லோனுக்கு போறீங்க. இந்த லோன் அப்படின்னா அதுக்கு நீங்கள் 40,000 ரூபாய் உங்க மாத சம்பளத்திலேருந்து இஎம்ஐ கட்ட வேண்டி வரும். இது மட்டும் இல்லாமல் நீங்க வந்து ஒரு டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போலாம் ஐடி, மேனுஃபேக்சரிங் எதுனாலும் ஒரு டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப், நீங்களே வந்துட்டு ஒரு ஹையர் இன்கம் போகணும் அப்படின்னா வேற ஒரு லொக்கேஷன்ல கூட நீங்க மாத்தி போகலாம். அப்படி போகும்போது இந்த வீட்டுக்கு நீங்க ரெண்ட்டுக்கு தான் விடணும். ஆனா ரெண்டல் இன்கம் பார்த்தீங்கன்னா அது 10,000 15,000ன்னு தான் இருக்கு, ரொம்ப வரவும் வராது. அதே சமயத்துல நீங்க ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு வீட்டுல யாரும் வாடகைக்கு வரல அப்படின்னா அந்த மெயின்டெனன்ஸ் செலவும் உங்களோட இது. அதை தவிர வருஷா வருஷம் அதுக்கான மெயின்டெனன்ஸுக்கு தனியா வேற நீங்க வாடகை விடுறதுக்கு முன்னாடி வேற எக்ஸ்பென்சஸ்லாம் இருக்கும். இப்படியாக உங்களுக்கு மேல ஒரு இளம் வயதிலேயே நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா உங்களோட கமிட்மெண்ட் ஒன்று, கரியர்ல உங்களோட ஃபோக்கஸ் ரொம்ப கம்மியாயிடும். இதுவே ஒரு பேர்டனா இருக்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இவ்வளோ இஷ்யூஸ் இருக்கிறதுனால நீங்க இப்போ யங் ஏஜ்லயே ஒரு ஃப்ளாட் வாங்குறத தவிர்க்கலாம். எனக்கான சொந்த வீடு எப்போ வாங்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு நீங்க டிசிப்ளின்டா கொஞ்சம் சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு கழிச்சு அதை நீங்க ஒரு முதலீடா போட்டு ஒரு வீடு வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு 25 வயசு அண்ட் சம்பளம் ஒரு 50,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா, நம்ம முன்னாடி ஒரு வீடியோல பார்த்த மாதிரி 50-30-20 ரூல், இன்வெஸ்டிங் ரூலை ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த 20% சேவிங் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி எவ்ரி மந்த்து ஒரு 20% ஆஃப் your சேலரியை நீங்கள் அது 10,000 ரூபாய் அப்படின்னு வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அதில் ஒரு வந்துட்டு ஒரு 10 வருஷத்துக்குள்ள 25 லட்சம் ரூபாய் ஈஸியா நம்ம அச்சீவ் பண்ணிடலாம். அது மட்டும் இல்ல, உங்க சம்பளம் கூட கூட நீங்க வெறும் 10,000 ரூபாய் போடுறதுக்கு பதிலா அதை கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். 12,000 ரூபாய், 13,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா 25 இல்ல 30, 35 லட்சம் கூட உங்களால ஈஸியா சேமிச்சிட முடியும். 25 வயசுல வீடு வாங்குறதுன்றது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான விஷயம். இதுக்கு பதிலா நீங்க டிசிப்ளின்டா சேவ் அண்ட் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு 35 வயசுக்கு மேல ஒரு வீடை வாங்குறீங்கன்னா அது அப்போ உங்களுக்கு சாய்ஸஸ் ஏராளம். தாங்க முடியாத ஸ்ட்ரெஸ்ஸா இல்லை லைஃப் அக்கார்டிங் டு your சாய்ஸா அதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.